Hi guys, good afternoon, welcome back to the Trending samayal. நான் உங்கள் அலமேலு பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற மீனான பேச்சுலர்ஸ்க்கான சூப்பரான மீன் குழம்பு. வாங்க இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். Good afternoon bachelors, welcome back to the Trending samayal. நான் உங்கள் அலமேலு பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பேச்சுலர்ஸ்க்கான ஒரு சூப்பரான மீன் குழம்பு. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன இதில் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்க, அதாவது ஒரு 3 டொமேட்டோ எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக நறுக்கிக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பேச்சுலர்ஸ் உங்களுக்காக தான் இது வந்து ஒரு நல்ல சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, இது ஒன்று ஏன்னா தானோன்னு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பூண்டை வந்து நீங்கள் உரிச்சு மட்டும் வச்சுக்கோங்க, அரிய தேவையில்லை. ஓகேங்களா? ஏன்னா பேச்சுலர்ஸ்க்கோசம் தான் நான் செய்கிறது. அதனால் இந்த பூண்டை வந்து முழுசு முழுசாக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா இருந்துச்சுன்னா காரத்துக்கு போட்டாலும் ஒன்று தான், போடாமல் ஒன்று தான். ஓகேங்களா? புளி ஒரு 50 கிராம் எடுத்துக்கங்க. இதை எடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு 2 டைம்ஸ் வச்சுக்கலாம். மதியானம் செஞ்சீங்கன்னா ஈவினிங் நைட்டுக்கும் சேர்த்து வச்சுக்கலாம். இது வந்து நான் மீன் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் எடுத்துருக்க பேச்சுலர்ஸ் என்னென்னா, இது வந்து நல்ல சீலா மீன், நல்ல மீன். இதை பாருங்கள், ஒரே ஒரு முள் தான் இருக்கும், நடு முள் மட்டும் தான் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? வாங்க போகலாம். முதல்லங்க நம்ம இந்த மீனை வந்து நம்ம வந்து உப்பு தடவி வச்சுக்கலாம். உப்பு தடவி நம்ம வச்சுட்டோன்னா, அதாவது நம்ம மீன் குழம்புல நம்ம வந்து செய்கிற போது வந்து காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக சேர்ந்துரும். அதனால் வந்து நம்ம அப்படியே போடுறதா இது போட்டோன்னா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் உப்பும் இது இது மிளகாத்தூள் போட்டு நல்லா அப்படியே நம்ம கொஞ்சம் ஊற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேச்சுலர்ஸ் இங்கே பாருங்கள், முதல்ல வந்து நம்ம வந்து மீனுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இது மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு 3 டீஸ்பூன் வந்து நான் வந்து நம்ம எல்லாமே சேர்ந்த மசாலா தூள் இருக்கும் இல்லைங்களா, வீட்டில் அரைச்ச தூள், அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட அது இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் மூணுமே சேர்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சோண்டு சால்ட்டு மட்டும் போடுறேன். இது ஈஸியான சமையல், பேச்சுலர்ஸ்க்கோசம் செய்கிறேன் நான். ஓகேங்களா? இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை போட்டு தண்ணியை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை இப்போ இது பேச்சுலர்ஸ் இதை பாருங்கள், இது மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து அப்படி தான் இப்படி மேலேயே தடவிடுங்க. அப்போ தான் வந்து நம்ம காரம் உப்பு கிப்பு எல்லாமே உரைக்கும். இதே மாதிரி நம்ம இதை பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லா மீனையும் நம்ம தடவி வச்சுக்கலாம். தடவி வச்சுட்டு இப்படி செஞ்சு பாருங்கள் பேச்சுலர்ஸ், சூப்பராக இருக்கும், ருசி நல்லாயிருக்கும். ஹலோ பேச்சுலர்ஸ், இப்போ நம்ம வந்து குழம்பு நம்ம வந்து தயார் பண்ணிக்கலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதுக்குள்ள கொஞ்சம் ஆயில் விட்டுக்குங்க, போதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இது இது என்ன தெரியுங்களா, வெந்தயம். அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படியே கண்ணாமண்ணான்னு போட்டு விட்டுருங்க. பேச்சுலர்ஸ் இங்கே பாருங்க, வெந்தயம் வந்து கொஞ்சம், அதாவது கொஞ்சம் கலர் ஆகணும். இதை பாருங்க, நல்லா பாருங்க. கலர் ஆகிட்ட பிறகு இதில் அது மேலே தலையில் வந்து கடுகை போட்டுருங்க. கடுகு போட்டோடனே தலை கொதிக்குதும். கடுகுடைய தலை கொதிக்குதுங்களா?
நல்லா பொரிஞ்சிச்சு இது பேச்சுலர்ஸ். இதில் வந்து கருவேப்பிலைன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை ரெண்டு தலையில் போட்டுருங்க. கடுகு போட்ட பிறகு இந்த ஆனியன் சொன்னேன் இல்லைங்களா, அதை தலையில் போட்டுக்கோங்க. தலையில் போட்டோடனே கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லா காயட்டுங்க. ஓகேங்க, பாதி நல்லா வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம வந்து இந்த பூண்டு சொன்னேன் இல்லைங்களா, அதை அப்படியே வந்து நீங்கள் அறிய வேணாம், அப்படியே தோலை மட்டும் உரிச்சிட்டு அதை தலையில் போட்டுருங்க. அதுக்கு மேலே வந்து பூண்டு தலை மேலே வந்து இந்த சில்லி கிரீன் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வாசத்துக்கு தான் பேச்சுலர். இது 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 மாதிரி இது செஞ்சு பாருங்க, செம சூப்பராக இருக்கும். நீங்கள் அடிக்கடி இதையே ட்ரை பண்ணுவீங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் பேச்சுலர்ஸ். வெங்காயம் நல்லா வதவிடுச்சு. இதை பாருங்க, உங்களுக்கு வதவுறது நல்லா தெரியும்னா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இதை பாருங்க, இதை எடுத்து பாருங்க, ஒரு ப்ரௌனிஷ் கலர் ஆயிடுச்சுங்களா. இந்த மாதிரி கலர் வந்தோடனே தோல் எல்லாம் இந்த பூண்டு தோல் எல்லாமே பிரிஞ்சு வந்துச்சு. அது அதாவது நல்லாவே எல்லாமே நல்லா இது ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பதம் வந்தோடனே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸு. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாமா பேச்சுலர்ஸ்? இதை பாருங்க, தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் அது எப்படி வதங்கணும்னு நான் சொல்கிறேன். நான் கொஞ்சம் வதங்கட்டும். ஹலோ காய்ஸ், இப்போ பாருங்க செம சூப்பராக உங்களுக்கு நான் வந்து தக்காளி வதக்குறது சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா பேச்சுலர்ஸ். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த பாருங்க, இதுதான் வதங்குற பக்குவம். இந்த பாருங்க, தோல் மட்டும் தனியாக வந்துருச்சு பாருங்க. இதுதான் உங்களுக்கு நான் வதக்கிறதுக்காக நான் கரெக்டாக காட்டுறேன். இதில் வந்து நல்லா வந்து இதே மாதிரி ஆகணும். இந்த பாருங்க, தொக்கு மாதிரி ஆகணும். வெங்காயம் தக்காளி முழுசு முழுசாக போடக்கூடாது. மீன் குழம்புக்கு குழம்பு வந்து ருசி கொடுக்கணும்னா தக்காளி வெங்காயம் நல்லா வந்து இந்த பாருங்க, உங்களுக்குள்ளே மேஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த இது கரண்டியாலே நம்ம என்ன செய்யறோமோ அந்த கரண்டியாலே இதை இப்படி இப்படி பண்ணி விட்டுருங்க. அப்போ நல்லா மேஷ் ஆகிடும். அப்போ வந்து இந்த தக்காளி தக்காளி அப்படியே தொக்கு ஆயிடுச்சுன்னா, இந்த பாருங்க, இந்த மாதிரி தொக்கு ஆயிடுச்சுன்னா குழம்பு செம சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து வாங்கிட்டு போவாங்க, அவ்வளோ செமையா இருக்கும் பாருங்க. இதுல வந்து கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, கொத்தமல்லி, இந்த கொத்தமல்லி சும்மா அப்படியே தூவி விட்டுருங்க. இப்போ நம்ம இது அப்படியே இருக்காது. இப்போ நம்ம வந்து தன்னை எண்ணெயில போட்ட உடனே அதை அப்படியே சின்ன சின்னதாக குட்டி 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 ஆயிடும். கொத்தமல்லி நல்லா சுவை கொடுக்கும், நல்லா வாசம் கொடுக்கும். இது ஒரு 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 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பேச்சுலர்ஸ், இப்போ செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம இது தலையில என்ன ஊற்ற போகிறோம் தெரியுங்களா? குழம்பு எடுத்து ஊற்றிட வேண்டியதுதான், அவ்வளோதான். இந்த பிறகு இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாங்களா? உங்களுக்கு தேவையான காரம். எங்களுக்கு வந்து இந்த பாருங்க இந்த அளவு காரம் போடுறேன். உங்களுக்கு ஒரு ரெண்டு இது எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் வீட்டு மிளகாத்தூள்னால எங்களுக்கு காரம் இருக்காது பேச்சுலர்ஸ், ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போ நம்ம இதில் வந்து அப்படியே நம்ம மெதுவாக வந்து அப்படியே கிண்டிடலாம்.
ஓகே பேச்சுலர்ஸ், இப்போ வந்து இது தலை மேலே என்ன ஊற்ற போகிறோம் நம்ம, அவ்வளோதான். இது புளி தண்ணியே இவங்க ரெடி ஆகிட்டோடனே நம்ம எடுத்து சாப்பிடலாம். செம சூப்பராக ஈஸியான மெத்தடில் ஒரு அருமையான மீன் குழம்பு. அதான் நான் சொல்கிறேனே, நீங்கள் வைங்க, அதுக்கப்புறம் பாருங்களேன், பக்கத்தில் இருக்கிறவங்க பாருங்க, அடங்கப்பா என்ன வாசனையாக இருக்குது, யார் வைக்கிறான்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டை தேடி அவங்க வருவாங்க பார்த்துங்க. அவ்வளோ செம சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் பேச்சுலர்ஸ். இப்போ இது முடிஞ்சிச்சு. அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் நம்ம திறந்து மீனை போட்டு நம்ம சாப்பிடலாம். ஓகேங்களா? ஹலோ பேச்சுலர்ஸ், இப்போ செம சூப்பராக வந்தது பாருங்க. நல்லா திக்கா வந்துருச்சுங்களா? திக்கா வந்துட்ட பிறகு உங்களுக்கு ஒரு இது சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு காட்டுறதுக்கு அவசரம். இந்த பாருங்க, இந்த சைடெல்லாம் பாருங்க, இந்த சைடெல்லாம் நம்ம எண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா? அந்த எண்ணெய் வந்து இந்த ஓரமாக நிற்கும். அப்போதான் வந்து நம்மளா கொதிச்சிச்சுன்னு அர்த்தம். நீங்கள் எப்பயுமே நீங்கள் குழம்பு வைக்க சாப்பிடலாம். ஓகேங்களா? ஹலோ பேச்சுலர்ஸ், இப்போ செம சூப்பராக வந்தது பாருங்க. நல்லா திக்கா வந்துருச்சுங்களா? திக்கா வந்துட்ட பிறகு உங்களுக்கு ஒரு இது சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு காட்டுறதுக்கு அவசரம். இந்த பாருங்க, இந்த சைடெல்லாம் பாருங்க, இந்த சைடெல்லாம் நம்ம எண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா? அந்த எண்ணெய் வந்து இந்த ஓரமாக நிற்கும். அப்போதான் வந்து நம்மளா கொதிச்சிச்சுன்னு அர்த்தம். நீங்கள் எப்பயுமே நீங்கள் குழம்பு வைக்கும் போது ஓரமாக எண்ணெய் வந்துருச்சுன்னா நல்லா கொதிச்சிச்சுன்னு அர்த்தம் பேச்சுலர்ஸ். இப்போ நம்ம வந்து நம்ம அந்த மீனை நம்ம மசாலா போட்டு தடவி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம அப்படியே நம்ம போட்டுடலாம். ஸ்லோவாக அப்படியே மெதுவாக போடுங்க பேச்சுலர்ஸ், ஏன்னா வந்து உடஞ்சிரும் இல்லைங்களா? நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சொல்கிறேன். நான் ஆமாம், கைக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஓகே பேச்சுலர்ஸ், இப்போ செம பா என்ன வாசனை, அடேங்கப்பா. இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க. அதான் நான் சொன்னேனே ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி, பக்கத்து வீட்டுல இருக்க குழந்தை கூட வந்து வாங்கிட்டு போவோம். அந்த அளவு. இதை பாருங்க, செம சூப்பரா இந்த பாருங்க மீன் குழம்பு நல்லா கொதிக்க கொதிக்க சரியான சீலா மீன். நீங்க எந்த குழம்பு வச்சாலும் இவ்வளவு ருசி. இதே மெத்தட்ல வைங்க பேச்சுலர்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கோசரம் ஒரு ஸ்பெஷலா சண்டே ஸ்பெஷல் செஞ்சிருக்கேன். இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் அப்புறம் பாருங்களேன், நீங்களே செய்வீங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. இதை பாருங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, நல்லா கொதிச்சிச்சுன்னு அர்த்தம் வந்து இதை பாருங்க, நல்லா இதை பாருங்க, எண்ணெய் வந்து இப்படி பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த அளவு வந்துட்டோன்னே நம்ம இறக்கிடணும். செம சூப்பரா இருக்குங்க. கொஞ்சம் இது வாங்க, நீங்க எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். ஆனா வந்து நீங்க வந்து இந்த மீன் குழம்பு நீங்க செய்யும் போது கொஞ்சம் நீங்க லவ்வோட செய்யுங்க. எந்த குழம்பா இருந்தாலும் நீங்க நல்லா இல்லாத குழம்பு கூட அவ்வளவு ருசி கொடுக்கும் பேச்சுலர்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம போய் சேவ் பண்ணிக்கலாமா? அவங்க போலாம்.
ஓகே பேச்சுலர்ஸ், உங்களுக்கு சூப்பரான உங்களுக்கு பிடிச்ச வந்து மீன் குழம்பு இது செம சூப்பராக வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், சாப்பிடலாம் போல் இருக்குதுங்களா? நீங்களும் வந்து இதே மெத்தடில் இது சாப்பிட்டு பாருங்கள் பேச்சுலர்ஸ். உங்களுக்கோசரம் செஞ்சுருக்கேன் சண்டே ஸ்பெஷல் சூப்பர் மெனு சீலா மீன் குழம்பு, சீலா மீன் குழம்பு, சாரி சீலா மீன் குழம்பு. இதை நீங்களும் செய்து பார்த்துட்டு நீங்கள் பேச்சுலர்ஸ் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் இது எனக்கு இப்படி வந்தது, இப்படி வந்தது, என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் எல்லாத்தையும் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள் பேச்சுலர்ஸ். ஓகேங்களா? இதை நீங்கள் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க பேச்சுலர்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச இதை பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடலாம். உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் எனக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கும், ஆதரவாக இருக்கும் bachelors. Okay then, happy Sunday. Okay, happy Sunday and lunch, இது குட் ஆஃப்டர்நூன். ஓகே.